அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கா, இந்த கோடை சீசனில் நம்ம மாடி தோட்டத்து செடிகளை வந்து எப்படி பாதுகாத்து பசுமையாக வளர்த்து எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கோடைங்கிறது ஏப்ரல் மேலே தாங்க ஸ்டார்ட் ஆகும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரியிலே வெயில் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கும் பொழுது நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற செடிகள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப வாடி போயிடும். அதனுடைய வளர்ச்சி வந்து ரொம்ப நல்லா இருக்காது. அப்படி வந்து செடிகளை வந்து இந்த வெயிலிருந்து காப்பாற்றி வந்துட்டு செடிகள் ரொம்ப வாடி போகாமல் ஒரு பசுமையாக எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறந்த வழிமுறையை வந்து நான் இப்போ சொல்கிறேங்க. இந்த கோடை வெயிலிருந்து செடிகளை வந்துட்டு நம்ம வந்து பாதுகாத்து பசுமையாக வளர்க்குறதுக்கான ஒரு முக்கிய செயல்முறை பார்த்தீங்கன்னா மூடாக்குங்கிற ஒரு விஷயங்க. மூடாக்குன்னா பார்த்தீங்கன்னா என்னென்னா, இந்த மண் கலவை இருக்கு இல்லைங்களா, செடிகளுடைய இந்த மண் கலவை இது காஞ்சி போக எப்பயுமே வந்துட்டு ஒரு ஈரப்பதத்தோடையும், அதாவது மண்கலவை வந்து ஒரு நல்ல உயிரோட்டமாக வந்துட்டு இருக்கிறதுக்கு வந்துட்டு உதவுற ஒரு விஷயம் தாங்க இந்த மூடாக்கு. மூடாக்குங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி காய்ந்த இலை சருகுகளை வந்துட்டு நம்ம வந்து இந்த மண்கலவை மேலே போட்டு விடுறது தாங்க. இந்த மாதிரி போட்டு விடுறதுனால என்ன ஆகுனாக்கா, அந்த மண்கலவை வந்து ஒரு உயிரோட்டமாக இருக்கும். ரொம்ப அந்த வெயில் தாக்கத்திலேருந்து இந்த செடிகள் வந்து வாடி போகாமல் எப்போவுமே ஒரு பசுமையாக வளர்கிறதுக்கு இந்த மூடாக்குங்கிற விஷயம் ரொம்ப பயன்படுதுங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி காய்ந்த இலை சருகுகளை வந்துட்டு நாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உங்கள் வீட்டு பகுதிகளில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி சருகுகள் கிடைக்கும். எந்த ஒரு மரத்தோட இலைகளாக இருந்தாலும் சரி, இதை வந்து கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வேப்ப மரத்தோட இலைகளை வந்து காஞ்சி போன இலைகளை வந்து பாருங்கள், அதை எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்துட்டு எடுத்துட்டு இந்த மண்கலவை மேலே வந்துட்டு செடியை சுற்றி நம்ம போட்டு விட போகிறோம். இதுதாங்க அந்த மூடாக்குங்கிற விஷயம். இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ மேலே இந்த மண்கலவை மேலே நம்ம போட்டு விடுறதுனால மண்கலவை எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஈரப்பதத்தோடையும் வந்து செடிகளுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாகவும் இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் காய்ந்த இலை சருகுகளை எடுத்துட்டு நம்ம க்ரோ பேக்கில் இருக்கிற செடிகளை சுற்றி அந்த மண்கலவை மேலே இந்த மாதிரி போட்டு விடுங்க. பாருங்கள், இப்போ நான் வந்துட்டு எல்லா க்ரோ பேக்லேயும் இந்த மாதிரி போட்டு விட்டுருக்கேன். அதாவது காய்ந்த இலை சருகுகளை எடுத்துகிட்டு இந்த மண்கலவைக்கு மேலே செடிகளை சுற்றி இந்த ஒரு அடுக்கு இந்த மாதிரி போட்டு விடுறதுனால வந்துட்டு இந்த கோடை சீசனில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம செடிகள் எல்லாம் வந்துட்டு ஒரு பசுமையாகவே வளருங்க. ஏன்னா எப்பவுமே மண்கலவை வந்து காஞ்சி போகாமல் ஒரு நல்ல ஒரு மண்கலவை தளர்வாக ஒரு ஈரப்பதத்தோடு இருக்கும். இந்த மூடாக்குங்கிற விஷயத்தை பார்த்தீங்கன்னா பாருங்கள், நம்ம விவசாய பெருமக்கள் எல்லாமே இதை வந்து கடைபிடிச்சிட்டு தாங்க வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தென்னந்தோப்புகளில் பார்த்தீங்கன்னா உயிர் மூடாக்குன்னு போடுவாங்க. அதாவது கீழே வந்து மண்கலவை வந்து காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கும் மண்கலவை வந்து ஒரு உயிரோட்டமாக இருக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா சில கொடி வகைகளை வந்துட்டு வளர்த்து விடுவாங்க. அதாவது வெயில் காலத்தில்.
அதே முறை தாங்க இதுவும். பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம க்ரோ பேக்கில் இந்த மாதிரி மண்கலவை மேலே இப்படி இலை சருகுகளை போட்டு விடுறதுனால வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல ஒரு பலனை கிடைக்கும். செடிகள் வந்து காஞ்சி போகாது, வாடி போகாது, ஒரு பசுமையாக நல்லா வளரும். பார்த்தீங்கன்னா இது வந்து இலை சருகுகள் மட்டும்தான் வச்சு போடணும்னு இல்லைங்க. இலை சருகுகள் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்காத பகுதிகள் இருக்கலாம். நிறைய பேர் வந்து சிட்டிக்குள்ளெல்லாம் இந்த மாதிரி காய்ந்த இலை சருகுகளை கலெக்ட் பண்ண முடியாமல் இருக்கலாம். அவங்க என்ன பண்ணலான்னா, முடிஞ்ச அளவுக்கு இந்த தென்னை ஓலைகள் இருக்கு இல்லைங்களா, அதை காய்ந்து போன தென்னை ஓலைகளை வந்து சின்ன சின்னதாக துண்டு துண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி க்ரோ பேக்கில் வந்துட்டு நீங்கள் மேல் பகுதியில் போட்டு விடலாம் செடிகளை சுற்றியும். அதுவும் வந்துட்டு ஒரு நல்ல பலன் தான் கொடுக்கும். நம்மளுடைய முக்கிய நோக்கமே என்னன்னாக்கா மண்கலவை வந்துட்டு நல்ல ஒரு உயிரோட்டமாக வந்துட்டு ஒரு ஈரப்பதத்தோட இருக்கிறத வந்துட்டு நம்ம உறுதிப்படுத்துறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு மூடாக்குங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இதை செய்கிறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் செடி வளர்க்குறதுல ஒரு சின்ன சின்ன விஷயங்க. அதாவது இதெல்லாம் ஒரு சிம்பிளான ஒரு விஷயந்தான். இதெல்லாம் நம்ம வந்துட்டு செஞ்சுட்டு வரதுனால அந்தந்த காலநிலையில் வந்துட்டு நம்ம செடிகளை நல்லா வளர்த்து எடுக்கலாம். ஏன்னா வந்துட்டு பார்த்திங்கன்னா கோடை காலத்தில் வந்து நீங்கள் மாடி தோட்டத்தில் செடி வளர்க்கும் போது தான் அதனுடைய அந்த கஷ்டம் நமக்கு தெரியும். பார்த்திங்கன்னா செடிகள்லாம் ரொம்ப திணறும். அதாவது வளர்ச்சியில் செடிகள் காஞ்சி போயிடும், செடிகள் சரியாக அது பூக்கள் பூக்காது, வளராது. நம்ம என்ன தான் வந்துட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி விட்டாலும் செடிகள் வந்து எப்பயுமே வந்துட்டு அந்த மண்கலவை காஞ்சி காஞ்சி போயிடும். அந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கடைபிடிச்சிட்டு வந்தோம்னாக்கா ஒரு மாடி தோட்டத்துலேயும் நம்ம செடிகளை வந்து கோடையிலையும் வந்துட்டு வளர்த்து எடுத்து ஒரு நல்ல விளைச்சல் எடுக்க முடியுங்க. ஓகேங்க, மாடி தோட்டத்தில் நம்ம செடி வளர்க்குறதுல வந்துட்டு கடைபிடிக்கிற ஒரு சின்ன ஒரு செயல்முறைங்க இது. ஒரு சின்ன டிப்ஸ் தான். அதாவது வெயிலில் வந்துட்டு எப்படி செடிகளை வந்து பாதுகாத்து வளர்க்குறதுக்கான ஒரு வழிமுறையை நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம கடைபிடிச்சிட்டு வந்தோம்னா மாடி தோட்டத்துலேயும் ஒரு நல்ல விளைச்சல் எடுக்கலாம். அதாவது கோடை வெயிலை எப்படி சமாளிக்கலாம், செடிகளை வந்து இந்த வெயில் தாக்கத்திலிருந்து காப்பாற்றி எப்படி வந்துட்டு ஒரு பசுமையாக வளர்த்து நல்லா விளைச்சல் எடுக்கலாங்கிறத பற்றி இன்னும் கூடுதலான விவரங்கள் ஏதேனும் உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்துட்டு எனக்கு தெரியப்படுத்துங்க, கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்துட்டு பயனுள்ள வீடியோவாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மாடித்தோட்டம் சம்மந்தமான எனது வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.